மனுக்களை கொடுக்கறாங்க புறையை நிச்சயமாக போக்குவாருங்க நம்பிக்கையோடு தம்ப தராங்க அந்த மனுக்களை அந்த நம்பிக்கையை நான் என்னாலும் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன் உறுதி தருகிறேன் தமிழ்நாட்டு மக்கள் என் மேலேயும் திமுக மேலே வச்சிருக்கக்கூடிய நம்பிக்கையும் அளவில்லாம புழியக்கூடிய அன்பையும் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு பழனிசாமி அவர்களுக்கு கொஞ்சம் கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு கொஞ்சம் நிறைய கலக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு எங்க மக்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் வரவேற்பு தருகிறார் என்பதை அவங்களும் பார்க்கறாங்க ஆக எங்க நம்முடைய மக்கள் எல்லாம் எங்களை மறந்து விடுவாங்களோ தன்னை மறந்து விடுவாங்களோ நினைச்சு நாள்தோறும் மீடியா முன்னாடி போய் நின்று கொண்டு பொய் மூட்டைகளை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு வரை பத்தாண்டு காலம் ஏதோ அவங்க சிறந்த ஆட்சியை தந்ததாகவும் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில் இருந்தப்போ நிறைய திட்டங்களை கொண்டு வந்து அவர் மறைவுக்கு பிறகு நாலு ஆண்டுதான் சிறப்பாக நாங்கள் ஆட்சி செஞ்சதாகவும் சிரிக்காம பேட்டி கொடுத்திருக்கிறார் பொய்க்கு மேக்கப் போட்டா அது உண்மையாக இல்லாது இன்னும் பளிச்சுன்னு அது அம்பலப்பட்டு போகும் தொழில் முதலாட்சியில் முதலில் முதலீட்டாளர்கள் மாநாடு ஒன்று நடத்தினார் பழனிசாமி அவர்கள் உங்களுக்கு தெரியும் மூன்று லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டேன்னு பெருமையோடு பேசினார் நான் கேட்கிறேன் மாண்மிகு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்களே நீங்க நடத்தின முதலீட்டாளர் மாநாடு மூலமா எவ்வளவு முதலீடுகள் வந்துச்சு இதனால வேலை வாய்ப்பு பெற்றவங்க எத்தனை பேர் இதெல்லாம் புள்ளி விவரத்தோட உங்களால் சொல்ல முடியுமா வந்தவங்களே விரட்டிட்டாங்க ஏன்னா கரப்ஷன் கமிஷன் கலெக்ஷன் அந்த ஆட்சிக்கு பயந்து தமிழ்நாட்டை விட்டு ஓடி போனவங்க பல பேர் நம்ம திராவிட மாடல் ஆட்சிதான் திரும்ப அவர்கள் அழைச்சி கொண்டு வந்து தொழில் மறுமலர்ச்சியை இன்றைக்கு ஏற்படுத்தி

நிலையிலே தான் இருந்தது பழனிசாமி ஆட்சி ஆனா திராவிட மாடல் ஆட்சி என்பது இது எங்களுடைய ஆட்சி எங்களுக்கான ஆட்சி எங்கள் வாழ்வை வளபரமைக்கக்கூடிய ஆட்சி என்னாலும் தொடரும் திமுக ஆட்சி மக்கள் விரும்பும் லட்சிய ஆட்சியாக திராவிட மாடல் ஆட்சி விளங்குது கடந்த வாரம் மேற்கு மண்டலம் சில நாட்களுக்கு முன்னே தமிழ்நாட்டு மக்களாக உங்க கூடவே நான் இருக்கேன் மட்டுமல்ல கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக நான் தான் இருக்கேன் ஏதோ தேர்தலுக்காக அறிந்து தீர்த்து வைப்பதற்காக எப்பொழுதும் உடனிருப்பு தான் இந்த முத்துவேலு கருணாநிதி ஸ்டாலின் இந்தியாவினுடைய முதன்மை மாநிலமா தமிழ்நாட்டை உருவாக்க திராவிட மாடல் அரசு பாடுபடுது அந்த வளர்ச்சியை உறுதி செய்ய தான் ஒவ்வொரு மாவட்டத்திலும் கலாய்வு செய்கிறோம் ஒவ்வொரு பயணத்துலையும் ஒரு அனுபவம் மறக்க முடியாததாக அமைந்து விடுகிறது கடந்த வாரம் விருதுநகர் பயணத்தில் அன்னை சத்தியா குழந்தைகள் காப்பகத்துக்கு நான் போனது ஏன்னா வாழ்நாள் முழுவைக்கும் மறக்க முடியாததாக அது மாறிடுச்சு அந்த காப்பகத்தில் இருந்த குழந்தைகளுக்காக நான் கேட்க பழம் வாங்கிட்டு போய் பார்த்தேன் அவங்க கூட இருந்த ஒவ்வொருவரையும் அந்த நேரத்தில் ஒவ்வொரு உடையையும் அவங்க மேல என் மேல காட்டின பாசமும் என்னை உருக வச்சது ஒரு முதலமைச்சர் நம்ம பார்க்க வராரு பார்மாலிட்டிக்காக பேசுற மாதிரி எந்த பாசாங்கும் அந்த குழந்தைங்க கிட்டே இல்ல அப்பானு அவங்களோட இதயத்திலிருந்து வந்த சொல் என்னுடைய இதயத்துல ஆழமாக பதிஞ்சிச்சு மூன்றாண்டு ஆட்சியில நிதி நெருக்கடி திட்டமிட்ட அவதூறுகள் செயற்கையாக உருவாக்கப்படக்கூடிய தடைகள் எதையும் பொருட்படுத்தாம எதிர்கால தமிழ்நாடு தமிழ்நாடாக இருக்கணும்னு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் கலைஞர் மகளிர் உரிமை விடியல் பயணம் மக்களை தேடி மருத்துவம் நம்மை காக்கி நாற்பத்தி எட்டு எத்தனையோ முத்துறை திட்டங்களையும் நான் மேடை தோறும் பட்டியலிட்டு சொல்லுகிறேன் இந்த முத்துரை திட்டங்களுக்கு இடையிலே மறைந்திருக்கக்கூடிய பல புத்தான திட்டங்கள் இருக்கு அப்படிப்பட்ட ஒரு திட்டம் தான் ஊட்டச்சத்தை உறுதி செய்யக்கூடிய திட்டம் கழக அரசு அமைஞ்சு ஓராண்டு நிறைவடைஞ்ச போது நான் ஆய்வுக்கு போனப்போ ஊட்டச்சத்து குறைபாடு கொண்ட குழந்தையை பார்த்தேன் அப்ப விசாரித்த போது இது போல குழந்தைகள் பிறக்குது அதிகமாக இருக்குன்னு கவனத்துக்கு வந்துச்சு நம்ம குழந்தைகள் தமிழ்நாட்டு குழந்தைகள் அவர்கள் திடமாக இருக்கணும்னு கடந்த இருபத்தி ஒன்னு அஞ்சு

குழந்தைகள் மையத்தில் இந்த திட்டத்தோட இரண்டாவது கட்டத்தை தொடங்கி வைச்சிட்டு எல்லா மாவட்டங்களையும் எத்தனை மிக மிக என்று சொன்னார் என்ன பொறுத்தவரையிலும் இருக்கணும் நினைக்கிறேன் விளிம்புநிலை மக்கள் பெண்கள் இளைஞர்கள் மாணவர்கள் குழந்தைகள் நலன் பேணப்படணும் நினைக்கிறேன் குழந்தைகள் தங்களுக்கு தேவையானதை கேட்க முடியாது அப்படி கேட்க முடியாதவங்களுக்கு இந்த அரசே முன்வந்து செய்யணும் அந்த நன்மைகளை செய்யணும் என்று நினைக்கிறேன் ஒரு குடும்பத்துக்கு தேவையான எல்லாத்தையும் ஒரு தந்தையா உங்க குடும்பத்தில் ஒருத்தனா செஞ்சு கொடுக்கிறேன் உங்க குழந்தைகள் நாளைக்கு வளர்ந்து நல்ல நிலை அடையிறப்போ அவங்க சொல்லணும் ஸ்டாலின் முதல் முறை முதலமைச்சராக இருந்தப்போ கொண்டு வந்த காலை உணவு திட்டத்தில் தினமும் சுவையான உணவு உண்ட பதினெட்டு லட்சம் குழந்தைகள்ல நானும் ஒருவன் அவங்க சொல்லணும் ஸ்டாலின் கொண்டு வந்த ஊட்டச்சத்தை உறுதி செய்த திட்டத்தால எனக்கு சத்தான உணவு கிடைச்சதுன்னு அவங்க சொல்லணும் நான் முதல்வன் தமிழ் புதல்வன் புதுமை பெண் திட்டங்கள் மூலமா நானும் என் குடும்பம் முன்னேற ஸ்டாலின் ஒரு முக்கிய காரணம்னு அவங்க சொல்லணும் நிச்சயம் சொல்லுவாங்க அவங்களுடைய வாழ்த்துக்களையும் அன்புகளையும் தான் இந்த ஸ்டாலின் தமிழர்கள் மனசுல என்றும்